ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வா, வந்து என்னவென்று கேள். கண்கலங்கி படுத்திருக்கும் இந்த சாயப்பாவை பார்க்க வரமாட்டாயா என் செல்லமே? நான் உன்னோடு ஏக்கத்தோடு தான் பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அன் மிகவும் அன்பு செலுத்து என்றுதான் உன்னிடம் உன் சாயப்பா எச்சரிக்கையாக சொல்கிறேன். இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவமான வார்த்தைகள்தான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பில்லாமல் வாழ் என்று நான் இந்த சாயப்பா சொல்லவில்லை. அதிகமான அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகின்றேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று நீதான் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை தான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். இந்த கவலைகள்லாம் மனதில் அறிந்து மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உனக்கு தேவையானது எது என்று தெரிந்து அதை உன் சாயப்பா அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். நான் உன்னையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளையே, நான் உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன். உன்னை உனக்காக நிழலிலேயே நான் வாழ வைப்பேன். துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. ஒரு முறை நீ ஓடிய இடத்திலிருந்து திரும்பி பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை.
என்ன சாயப்பா பின்னோக்கி சொல்ல சொல்கிறீர்கள் என்று கலங்குகிறாயா? நான் சொல்வதை கவனமாக கூர்ந்து கேள் என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். பின்னாடி ஓர் அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே சொல். சென்றுதான் பார். என் செல்லப்பிள்ளையே, உன்னை துரத்த நினைக்க எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. அப்படித்தானே? ஆகையால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினமான ஒன்றுதான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டேதான் இருப்பாய். அதனால் எதற்கும் நீ கலங்க வேண்டாம், எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். நிச்சயம் நடக்கும் என் செல்லமே. எந்த இடத்திலும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் ஒன்று இருக்கும் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில். அது என்ன தெரியுமா? உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் உன்னிடத்தில் இருப்பதனால்தான் உனக்கான பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நான் மட்டும் நல்லவராக ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் என்று அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கஷ்டத்தை மட்டும் ஏன் நீங்கள் பரிசாக தர வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லப்பிள்ளையே, இது இன்றோ நேற்றோ தொடங்கி தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல. பல காலம் காலமாக நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதை தான் இது. நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்தை தாங்கி செய்து கொண்டிருக்கிறேன் என்று புலம்பும் தொடர்கதை தான். நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் பலமுறை எச்சரிக்கை செய்ததை செய்த விஷ விஷயத்தையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். நீ கஷ்டப்பட கஷ்டப்பட உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிகிறது என்று நினைத்துக்கொள். உன்னை யாராவது திட்டிவிட்டு சென்றார்கள் என்றால் உன்னுடைய கர்ம பலன், உன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிகம் உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்புறுத்தி ரசிக்கின்ற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. அப்படித்தானே? நடந்தது நடந்து விட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள்.
நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீயும் கஷ்டப்பட வேண்டும் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். ஆனால் உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நானும் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். அதைத்தான் உன்னிடம் சொல்கிறேன். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இதுதான் உனக்கு நான் இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை வெளி ஜெயிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலே நடந்து நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. நீயும் நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும்போது உன் மனதில் எச்சரிக்கின்றேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போதோ தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் மன்றாடுகிறாய். உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்கிறாய். உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயா தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வார்த்தைகளில் வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். உன் பாவ சுமையை நான் தாங்கி உனக்கு நிம்மதி வகுப்பேன். ஆனால் நீயோ இந்த சாயப்பாவை நம்ப மறுக்கின்றாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். நீ மெத்தனாய் போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நட. ஓர் உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போகாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். ஆம் செல்லமே, இதோ உன்னுள் இருக்கும் திறமையை உனக்கு நான் உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே. நீ என் செல்லப்பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்தில் உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியாக கடந்து செல். இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். ஆகவே இவை சொன்னதையெல்லாம் உன் சாயப்பா சொன்னதையெல்லாம் மனதார கேட்டு நீ வாழ்க்கையில் நடந்தாய் என்றால் உனக்கான எந்த ஒரு கெடுதலும் எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் வராது. ஆம் செல்லமே, இது உனக்கான நல்லது ஒரு பதில், நல்லதொரு பதிவு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.